Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் Recipe தாங்க. இன்றைக்கி நான் பண்ண போகிறது நார்த் ஸ்டைல் தான். நீங்கள் பா என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும், நான் முக்கால்வாசி நிறைய நார்த் ஸ்டைல் டி டிஷ் தான் போட்டுட்டு வரேன். அதில் இதுவும் ஒரு டிஷ்ஷு, யூபி ஸ்டைலுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தக்காளி பூரி உருளைக்கிழங்கு கிரேவி. சரிங்களா? நான் வந்து நல்லா சிகப்பு கலர் தக்காளி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டேன், தண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்படி ஒரு தக்காளியை ரெண்டாக பண்ணி இந்த போட்டுடலாம். இது ஒரு பாயில் வரணுங்க. பாயில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இது ஒரு பாயில் வரட்டுங்க. ஒரு தக்காளியை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இது ஒரு பாயில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? மேற்கொண்டு பார்க்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாக வர வரல நம்ம இதை பாயில் பண்ணோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தக்காளிங்களை எடுத்துடலாம். ஏன் நம்ம ரெண்டு துண்டாக போட்டோம்னா இப்போ இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதுக்காக தான் ரெண்டு துண்டாக போட்டது. இப்போ இது கொஞ்சம் ஆறுந்தும் நம்ம அதை கிரைண்டரில் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. சாரி, கிரைண்டர்னு சொல்லிட்டேன். இந்த பூரி வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது மேலே இருக்கிற அந்த தோலை நம்ம எடுத்துடலாம் அப்படியே. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுது. அதனால தான் நான் ரெண்டு ரெண்டு துண்டாக போட்டேன். இப்போ எடுத்துகிட்டு இது கொஞ்சம் ஆறுந்தும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாங்க. பாருங்கள், இதில் இருக்கிற நம்ம தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ இதை ரெண்டு ரெண்டு அப்படி கட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் சூடாக இருந்தும் மிக்சி ஜாரில் போட்டுறேன், அரைச்சிட்டு வந்துடலாம் அதை. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடுறேன். இப்போ இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சரிங்களா? இதில் கொஞ்சம் கூட இதுவே இருக்கக்கூடாது, பீசஸ்ங்கெல்லாம் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் பொடி இருந்தால் போட்டுக்கோங்க, நல்லா கலர் வரும். இல்லைன்னா நார்மல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மல் தாங்க போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதில் பீசஸ் இருக்கக்கூடாது, இருந்தால் வடிகட்டிக்கோங்க. இப்போ இது நல்லா அரைஞ்சிடுச்சு. இதை நான் ஒரு இதில் பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன்.
பாருங்கள், இதில் வந்து நான் ஒரு ட்ராப் கூட தண்ணியே விடலைங்க. அந்த தக்காளியோட ஜூஸ்லேயே தான் நம்ம அரைச்சிருக்கோம். சரிங்களா? தண்ணி விடாதீங்க. ஏன்னா நம்ம இதுலேயே நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம், தண்ணி விட தேவையில்ல. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போது அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் போடும்போது கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் ஓமம். இப்போ அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதில் நம்ம இது மசாலா பொரி மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு, மசாலா, எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு அரை கப்பு தின் ரவா எடுத்துருக்கேங்க நான், சன்னமான ரவா. உங்கள்கிட்ட கொஞ்சம் தடியாக இருந்தாக்கா நீங்கள் அதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. சரிங்களா? இதை நம்ம சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம எவ்வளோ கோதுமை மாவு இந்த ஜூஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம கோதுமை மாவு போட்டுக்கலாங்க. இதில் நான் வந்து ஒரு ரெண்டு கிண்ணம் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு கிண்ணம் போடுறீங்களா? இப்போ முதல் ஒரு கிண்ணம் போட்டுடுறேன். இப்போ பிசைஞ்சிட்டு எவ்வளோ இதுக்கு தேவையோ இன்னும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த ஜூஸில் எவ்வளோ மாவு இருக்குதோ அவ்வளோதாங்க சேர்க்கணும். நீங்கள் ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க, ரெண்டு கிண்ணம் சேர்த்துக்கோங்க. அளவு வந்து ஒரே அளவை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல நான் ஒரு கிண்ணம் போட்டேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், இழுத்துருச்சு. இன்னும் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த ரெண்டு கிண்ணம் மாவு சரியாக இருந்ததுங்க. நீங்கள் ரெண்டு கிண்ணம் ரெண்டு கப்பு, நான் கிண்ணத்தில் எடுத்தேன், ஆனால் எழுதும் போது ரெண்டு கப்பு தாங்க போடுவேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அந்த நான் எடுத்த ஜூஸுக்கு இந்த மாவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதை நல்லா நம்ம டைட்டாக தாங்க பிசையணும். ரொட்டி மாவு பதத்தை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். சரிங்களா? இப்போ இதை ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், இதை நல்லா நம்ம டைட்டாக பிசைஞ்சாச்சு. இதில் லைட்டாக எண்ணெய் அப்படி தடவி இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை ஒரு ஓரம் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கிரேவி செஞ்சுக்கலாம். இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணலாங்க. இப்போ இந்த மசாலாங்களை ஊற வச்சிடலாம் தண்ணியில். அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி. இங்கே நார்த் ஸ்டைல்லாம் தண்ணியில் மசாலாவை ஊற வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி. இதுக்கு தேவையான தண்ணி ஒரு கால் கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரம் வச்சிடலாம். இந்த மசாலாலாம் அந்த தண்ணியில் நல்லா மூங்கணுங்க. அது நல்லா ஊறும், ஊறி உப்பி வரும், நல்லாயிருக்கும். சரிங்களா? ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நான் ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து பாயில் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு உப்பு போட்டு பாயில் பண்ணியிருக்கேங்க. ஒரு நாலு விசில் விட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இதை நம்ம கிரேவி பண்ண பார்த்துக்கலாம். போக போக அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க, கடாயை வச்சிட்டேன். கடாய் சூட சூடாகட்டும். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு எடுத்தோம் இல்லைங்களா, நாலு, இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பீஸாக வைக்கணுமோ அவ்வளோ பெருசாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அப்படி நம்ம எப்படி பூரிக்கு ஆள் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணுவோம் அது மாதிரி தாங்க இது. ஆனால் இதில் வந்து நம்ம தயிர் விடுவோம். இது வந்து இங்கே ஆலு கடின்னு சொல்லுவாங்க, அதாங்க இது. இதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதனால தான். இப்போ நம்ம இதில் கடாய் சூடாகிடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விடுவோம். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே போயிட்டு நாலு காஞ்ச மிளகாய் அதையும் கிள்ளி வச்சுப்போம். ஃப்ளேம் ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன், ஹை பண்ணிடுறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டோம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், காஞ்ச மிளகா நாலு, பச்சை மிளகா ரெண்டு இப்படி வெட்டி வச்சுருக்கேங்க. நீட்டாக நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இங்கெல்லாம் வந்து இந்த பிரிஞ்சி இலை சேர்ப்பாங்கங்க. நான் சேர்க்கலை, எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை கருவேப்பிலை வேணாலும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ இந்த நம்ம ஊற வச்ச மசாலா பொடியெல்லாம் சேர்த்தாச்சு. அது கொஞ்சம் சரியாகட்டும். இந்த மசாலா நல்லா வதங்கணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் நீங்கள் இந்த டைமில் போடவே கூடாது. இப்போ இதை கொஞ்சம் சூடாக வர்றதுக்குள்ளே நம்ம இதில் தயிரை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன் நான். இந்த கப்பில் ஒரு கப்பு தயிர் இதில் எடுத்து வச்சுருக்கேன் கிளாஸில். மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் கிளாஸில் வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா இப்படி பீட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் ஸ்லோ வச்சுக்கோங்க, ஏன்னா தயிர் திரிஞ்சிடும். அதனால் தயிர் வந்து நார்மலாக இருக்கணுங்க. ஃப்ரிட்ஜில் இருந்த தயிர் யூஸ் பண்ணிடாதீங்க. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தயிர் இதில் விட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது இதுக்கு தயிர். இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா தயிர் திரிஞ்சிரும். அதனால் உப்பை நம்ம லாஸ்ட் ஸ்டேஜில் தாங்க சேர்க்குவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி தராவி கொடுத்துட்டே இருக்கணுங்க கொதிக்கிற வரலும், ஏன்னா தயிர் திரியக்கூடாது. சரிங்களா? பார்க்கலாம், கொதி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துடுத்து. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தயிர் விட்டதும் நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு தராவி கொடுத்துட்டே இருக்கணுங்க கொதிக்கிற வரலும். இது நல்லா கொதி வந்துட்டு அப்புறம் நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நான் இப்போ ஒரு டீஸ்பூன் போடுறேன். கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே இது பேர் வந்து நார்த் சைடில் ஆலு கடின்வாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
பூரி பராட்டாக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. பாருங்கள், திக்னஸும் கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. இந்த அளவுக்கு போதும், இறக்கிடலாம். நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம எண்ணெய் கடாய் வச்சிடலாம், பூரி ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய் கடாய் வச்சிட்டேங்க. நல்லா எண்ணெய் புகை வர அளவுக்கு வந்த அப்புறம் தான் நம்ம பூரி டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம மாவை ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்படி பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவும் இருக்குது, அதே நேரத்தில் கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்குங்க. நம்ம நான் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சின்ன பூரியாக தாங்க போடுவேன், சரிங்களா? பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயும் நல்லா புகை வர ஆரம்பிச்சிட்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்கிற நேரத்தில் தான் இந்த பூரி போட்டு டக்கு டக்குன்னு எடுக்கணும். நம்ம தக்காளி போட்டிருக்கனால ரொம்ப புளிப்பாக இருக்கும் அப்படிலாம் எனக்கு நல்லா மைல்டாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன சின்ன பூரியாக போட்டு எடுக்கலாம். ரொம்பவும் மெலிசாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு தான் இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலரில் வருங்க இது. பாருங்க, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு போட்டு எடுத்துகிட்டு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க உங்களுக்கு. நம்ம செஞ்ச தக்காளி பூரி குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு கிரேவி, உருளைக்கிழங்கு இது தயிர் கிரேவிங்க. இது ஆலு கடின்னு சொல்லுவாங்க. யூபி ஸ்டைலில் ரொம்ப சாரி யூபி சைடெல்லாம் இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ்ஷுங்க. ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க அங்கெல்லாம். அதே மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பலாம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக பொம்பம்னு வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. பாருங்கள், கலரும் பாருங்கள், ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.